ஒன்பது புள்ளி நாலு லட்சம் கோடி வக்ஃபு சொத்துக்களை தற்போது ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பாசிச பாஜக அரசாங்கம் வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இயற்றப்பட்ட சட்டங்களை மாற்றி புதிய வக்ஃபு திருத்த சட்டம் மூலம் முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு இடங்களை ஆக்கிரமித்து அதனை முஸ்லிம்களிடமிருந்து பறித்து தங்களுடைய அடிவருடிகளான கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பிரித்து கொடுக்க திட்டம் தீட்டுகின்றது.
kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நேற்று எஸ்டிபிஐ கட்சியினர் வக்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இப்போராட்டத்தில் மசோதாவின் நகலை கிழித்து எறிந்து தங்கள் கண்டனத்தை பதிவு செய்தனர். kovai மத்திய மாவட்ட எஸ்டிபிஐ தலைவர் முகமது இஷாக் பேசுகையில், இந்தியாவில் இஸ்லாமியர்களின் ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் கோடி ஏக்கர் வக்பு சொத்துக்களை மத்திய அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழங்க திட்டமிடுகிறது. இஸ்லாமிய முன்னோர்கள் ஏழை மக்களின் முன்னேற்றத்திற்காக வழங்கிய இந்த சொத்துக்களை அரசாங்கத்திற்கும் குத்தகைதாரர்களுக்கும் மாற்ற முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டினார். போராட்டக்காரர்கள் மசோதா நகலை எரிக்க முயன்றபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
ஜனநாயக நாடான இந்தியாவிலே மத சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்துக்கள் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் கோடி ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது. இந்த ஒன்பது புள்ளி நாலு லட்சம் கோடி வக்ஃபு சொத்துக்களை தற்போது ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பாசிச பாஜக அரசாங்கம் வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இயற்றப்பட்ட சட்டங்களை மாற்றி புதிய வக்ஃபு திருத்த சட்டம் மூலம் முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு இடங்களை ஆக்கிரமித்து அதனை முஸ்லிம்களிடமிருந்து பறித்து தங்களுடைய அடிவருடிகளான கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பிரித்து கொடுக்க திட்டம் தீட்டுகின்றது. காலம் காலமாக ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக இஸ்லாமிய முன்னோர்களால் வழங்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு சொந்தமில்லாத சொத்துக்களை போலவும் அது அரசாங்கத்திற்கும் இன்னும் அதிலே குத்தகைக்கும் வாடகைக்கும் வசித்து வருகின்ற மற்ற மக்களுக்கும் சொந்தமானதாக மாற்ற முயற்சிக்கின்றது.
ஒன்றிய பாஜக அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சி நாடு முழுவதும் வக்ஃபு திருத்த மசோதாவிற்கு எதிராக பல்வேறு வகையான போராட்டங்களை நடத்தி வருகின்றது. எனினும் இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு நாடாளுமன்றத்திலே வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்திருக்கின்றது. இந்திய தேசம் முழுவதும் இருக்கின்ற இஸ்லாமியர்களின் எடுப்பை எதிர்ப்பையும் மீறி, ஜனநாயக அமைப்புகளின் எதிர்ப்பையும் மீறி இந்த சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்திரு செய்திருக்கின்றது. ஆகவே எஸ்டிபிஐ கட்சி இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை அமல்படுத்தப்பட்டதை வன்மையாக எதிர்ப்பதோடு இதனை கண்டித்து இன்றைக்கு இந்திய தேசம் முழுவதும் பல்வேறு போராட்டங்களை அறிவித்திருக்கின்றது. அதில் ஒரு கட்டமாக இங்கே கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதா நகலினை எரிக்கின்ற போராட்டத்தை எஸ்டிபிஐ கட்சி சார்பாக இங்கே நடத்துகின்றோம்.